வருமானத்திற்கு ஏற்ப செலவுகளை எப்படி நிர்வகிக்கலாம்? பட்ஜெட் தயார் செய்யல். முதலில் மாதம் எவ்வளவு வருமானம் வருகிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது அத்தியாவசிய செலவுகளை, அதாவது உணவு, குடியிருப்பு, மின்சாரம், பள்ளி கட்டணம் முதன்மையாக வைத்து செலவுகளை பட்டியலிடுங்கள். ஒவ்வொரு செலவுக்கும் எவ்வளவு ஒதுக்கலாம் என்று தீர்மானித்து ஒரு திட்டம் போடுங்கள். முதலில் சேமிக்கவும், பிறகு செலவிடவும். வருமானத்தில் ஒரு பகுதியை சேமிக்க முடிவு செய்து மாத தொடக்கத்திலேயே வங்கியில் போட்டுவிடுங்கள். மீதி தொகையை செலவுகளுக்கு பயன்படுத்துங்கள். தேவையற்ற செலவுகளை குறைத்தல். அன்றாட வாழ்க்கையில் தேவையில்லாத பொருட்கள் மற்றும் சேவைகளை தவிர்க்கவும். ஒவ்வொரு பொருளை வாங்குவதற்கு முன் அதை வாங்குவது அவசியமா என்று சிந்தியுங்கள். செலவுகளை கண்காணித்தல். ஒரு நோட்டு புத்தகத்தில் அல்லது மொபைல் ஆப் மூலம் உங்கள் செலவுகளை பதிவு செய்யுங்கள். ஒவ்வொரு வாரமும் உங்கள் செலவுகளை சரிபார்த்து தேவையான மாற்றங்களை செய்யுங்கள். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். அவசியமான சூழ்நிலைகள் தவிர கடன் வாங்குவதை தவிர்க்கவும். கடன் வாங்கினால் அதை விரைவில் அடைக்க திட்டமிடுங்கள். அரசின் உதவிகளை பயன்படுத்துங்கள். அரசாங்கம் வழங்கும் நிதி உதவிகள் மற்றும் சலுகைகளை பற்றி தெரிந்து கொண்டு பயன்படுத்துங்கள். முதலீடு செய்யுங்கள். உங்கள் பணத்தை பத்திரங்கள், முதலீட்டு திட்டங்கள் போன்றவற்றில் முதலீடு செய்யுங்கள். இதனால் நீண்ட காலத்தில் உங்கள் பணம் பெருகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்திடுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது நித்ரா லைஃப் செயலியுடன்.